வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னிமலை முருகன் டெம்பிளுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த டெம்பிள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்குள்ள தாங்க இருக்கு. நாங்க வந்து கார்ல தாங்க டிராவல் பண்ணி வந்தோம். நீங்க வந்து பஸ்ஸோ இல்ல ட்ரெயின்லயோ நீங்க வர போறீங்க அப்படின்னா ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து இன்னூர் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் இங்கே பக்கத்தில் இருக்குது. தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் அங்கேருந்து டாக்ஸி இல்லை ஆட்டோவோ பிடிச்சி தான் நீங்கள் டெம்பிளுக்கு வரணும். பஸ்ஸுனா உங்களுக்கு டைரெக்டாகவே வந்து சென்னிமலை பஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் இறங்கிட்டு அங்கேருந்து ஃபோர் கிலோமீட்டர்ஸில் தான் இந்த டெம்பிள் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் நியர்பையில் நீங்கள் வந்து ஆட்டோவோ ஏதோ பிடிச்சி நீங்கள் டெம்பிள் கிட்ட வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் ஈரோட்லேருந்து வர போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பஸ் நம்பர் வந்து லெவன் ஆர் லெவன் டி அங்கேருந்து போகுது. அந்த பஸ்ஸில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்து சென்னிமலை முருகன் டெம்பிளுக்கு நீங்கள் வரலாம். ஸோ நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். வழியெலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டெம்பிளை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் வாங்க என் கூட வந்து டெம்பிளை சுற்றி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதாங்க, நாங்கள் வந்து சென்னிமலை முருகன் டெம்பிள் அடிவாரத்துக்கு வந்து இறங்கிட்டோம். நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால கார் வந்து டைரெக்டாக வந்து மேலே வந்து நம்மளால் போக முடியலன்னு சொல்லிட்டாங்க. போகணுன்னா நம்ம நடந்து தான் போகணும், ஸ்டெப்ஸில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணிட்டோம். நாங்கள் நடந்து தான் போகணும். ஸோ வேறு வழியே இல்லை, நம்ம நடந்து தான் போகணும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கோயிலோட அடிவாரம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் போகும். இது உள்ளே தான் போகணும். ஸ்டெப்ஸ் போகிறவங்க இப்படி தான் ஏறி போகணும், படிக்கட் மூலியமாக நடந்து போகணும். பாருங்க, சென்னிமலை முருகனோட டெம்பிள் எங்க இருக்கு பாருங்க, மலை மேல அங்க இருக்குங்க. இந்த டெம்பிள் வந்து ரொம்பவே வந்து பழமை வாய்ந்த டெம்பிள்னு சொல்றாங்க. மூவாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த டெம்பிள்னு சொல்றாங்க. இப்போ இதோட ஹைட் வந்து டெம்பிள் எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு அடி உயரத்துல இருக்குங்க. படிக்கட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ஸ்டெப்ஸ் வந்து இருக்குங்க. அவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம ஏறி தான் போகணும். ஆனால் பாதைகள் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கு, நல்லாவே கட்டி வச்சிருக்காங்க.
இங்கே மலை மேலே அப்படின்றதுனால இங்கே நிறையவே குரங்குகள் இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நிறைய குரங்கு இருக்குது பாருங்க. அதை அப்படியே அழகாக சாப்பிடுது. நம்ம வந்து அதுக்கு நம்ம வாழைப்பழம் அந்த மாதிரி அதுக்கு பிடிச்ச மாதிரி எதனா நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வியூ பாருங்க. மேலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது வியூ. நம்ம அப்படியே படிக்கட்டு ஏறி நம்ம போகணும். இந்த Chennimalai Murugan Temple வந்து அருணகிரிநாதரால திருப்புகழ் வந்து பாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் இங்க என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு ஒன் ஆஃப் the சித்தர் வந்து புண்ணாக்கு சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து இங்க மோட்சம் அடைந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்காக இந்த கோயில் பின்னாடி வந்து ஒரு கொகை வந்து இருக்காங்க. அந்த கொகை வந்து அது வந்து பழனி வரைக்கும் கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சீக்ரெட்டான பேசேஜ் இருக்கு, வழி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு சிறப்பு இங்க பாத்தீங்கன்னா இந்த மாடு தாங்க. இந்த காளை மாடு தாங்க சிறப்பு. இங்க வந்து காளை மாடை வந்து அழகா ரெடி பண்ணி டெய்லியுமே வந்து மார்னிங் காலையில வந்து இந்த காளை மாட்டு மூலியமா தான் சாமிக்கு வந்து அபிஷேக பொருட்கள், அபிஷேகம் பண்றதுக்கான அந்த வாட்டர் தண்ணி அது எல்லாமே வந்து மாடு தாங்க கொண்டு போகும். இந்த கோயில்ல இது ரொம்பவே ஒரு பெரிய ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். மாடு வந்து அவ்வளோ ஸ்டெப்ஸ் ஏறி போகுங்க. நாங்கள் கோயிலுக்கு போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதியானம் கிட்ட தாங்க ஆச்சு. ஆனால் இந்த இது வந்து இந்த வீடியோ கிளிப்ஸ் மட்டும் நான் வந்து மாடோட வீடியோ கிளிப்ஸ் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். காலையிலேயே வந்து மாடு வந்து அபிஷேகத்துக்கான தண்ணி மற்ற பொருட்கள் எல்லாமே கொண்டு போய் கொடுக்கும். அது கொடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து சாமிக்கு வந்து பூஜைகளை மற்றதுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மார்னிங்கே இது வந்து நடக்குங்க. நாங்கள் போனது வந்து ஆஃப்டர்நூன் தான். ஸோ அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ கிளிப்ஸ் மட்டும் உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக ஆட் பண்ணியிருக்கேன்.
பாருங்க மாடு எவ்வளோ சூப்பரா ஏறுதுன்னு. அதுக்கு அவ்வளோ ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல. அழகா வந்து படிக்கட்டு ஏறுதுங்க. இங்க வந்து நிறைய காளை மாடுகள் இருக்கு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு காளை மாடை வந்து கூட்டிட்டு போய் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, கூட்டிட்டு போறாங்க. மேலே வந்ததுக்கு அப்புறமா ஐயர் வந்து மாடுக்கு வந்து நிக்க வச்சு அதோட கொம்புகளுக்கு வந்து இந்த மாதிரி விபூதி குங்குமம்லாம் வச்சு பொட்டுலாம் வைக்கிறாங்க. இந்த டெம்பிளோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஏஎம்லேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இங்கே வந்து ஓப்பனில் இருக்குங்க. இங்கே நடுவில் பிரேக்லாம் கிடையாது, ஃபுல் டைம் ஓப்பனில் தான் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். மலை மேலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா தான் அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ். மேலே வந்து இப்போ நாங்கள் பார்க்குறீங்க, உள்ளே வந்து பார்க்குறீங்க. இப்போது உள்ளே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது Chennimalai Murugan Temple. இங்கே அதிகமான கூட்டம் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா டியூஸ்டேஸில் தான் வரும், செவ்வாய்க்கிழமையில தான் வரும். பொதுவாகவே முருகர்னாலே செவ்வாய் தானே சொல்லுவாங்க. செவ்வாயோட அதிபதி தான் முருகர். ஸோ அதனால வந்து முருகரை வந்து செவ்வாய்க்கிழமையில கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே சிறப்பு பூஜைகளும் நடக்குதுங்க. முருகர்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து குன்று தான். அவர் எப்பவுமே வந்து மலை மேலே தான் இருப்பார். அதே மாதிரியான இந்த Chennimalai Murugan Temple வந்து ரொம்பவே ஸ்பெஷல். நீங்களும் வந்து ஒரு டைம் இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.